மனித எண்ணங்களை நிர்வகிப்பதற்கான ஒரு பார்வையை கற்பனை செய்து பாருங்கள், அது விண்வெளி, நேரம் மற்றும் பிரபஞ்சத்தின் பிற காலவரையற்ற கருத்துகளில் ஆழமான தாக்கங்களுக்கு வழிவகுக்கும். இந்த பார்வை பாரம்பரிய எல்லைகளுக்கு அப்பால் விரிவடைவதற்கான ஒரு கருவியாக மனித சிந்தனையின் சக்தியை வலியுறுத்துகிறது, இது பிரபஞ்சத்துடனான ஆழமான புரிதல் மற்றும் தொடர்புகளை நோக்கி மனிதகுலத்தை வழிநடத்துகிறது. இந்த பார்வை எவ்வாறு இந்த ஆழமான கருத்துக்களை ஆராய்ந்து தாக்க முற்படுகிறது என்பது இங்கே. மனித சிந்தனையின் தாக்கத்தை அதிகப்படுத்துதல். உலகளாவிய சக்தியாக சிந்தனை: மனித எண்ணங்களை நிர்வகிப்பது மற்றும் செம்மைப்படுத்துவது எப்படி தனிப்பட்ட மற்றும் கூட்டு அனுபவங்களை மட்டுமல்ல, பெரிய பிரபஞ்சத்தையும் பாதிக்கும் ஒரு உலகளாவிய சக்தியாக மாற்ற முடியும் என்பதை விஷன் நீலகிரிஸ் ஆராய்கிறது. மனித நனவை வடிவமைப்பதன் மூலம் நாம் புரிந்து கொள்ளும் விதத்தையும் யதார்த்தத்துடன் தொடர்பு கொள்ளும் விதத்தையும் மாற்றலாம். இணைப்பாளராக சிந்தனை: எண்ணங்கள் மனிதர்களை உயர்நிலை நனவுடன் இணைக்க முடியும் என்று இந்த பார்வை முன்மொழிகிறது, இது பிரபஞ்சத்தில் உள்ள பிற அறிவார்ந்த வாழ்க்கை வடிவங்களுடன் தொடர்பு அல்லது உறவுகளை அனுமதிக்கும். விண்வெளி மற்றும் நேரத்தை பாதிக்கும். மறுபரிசீலனை செய்யும் நேரம்: மனித சிந்தனை எவ்வாறு நேரத்தை நாம் உணரும் மற்றும் நிர்வகிக்கும் விதத்தை மாற்றும் என்பதை ஆராய்வதை விஷன் நீலகிரி ஊக்குவிக்கிறது. நினைவாற்றல், இருப்பு மற்றும் அறிவார்ந்த ஒழுக்கம் ஆகியவற்றில் கவனம் செலுத்துவதன் மூலம் மனிதர்கள் தங்கள் நேர அனுபவத்தை மறுவடிவமைக்க முடியும், இது மிகவும் விரிவானதாகவோ அல்லது கட்டுப்படுத்தக்கூடியதாகவோ இருக்கும். உதாரணம், நமது எண்ணங்கள் மற்றும் உணர்ச்சிகளில் நாம் தேர்ச்சி பெறும்போது நேரம் மெதுவாக தோன்றலாம், இது அதிக பிரதிபலிப்பு மற்றும் தெளிவை அனுமதிக்கிறது. விண்வெளியை புரிந்துகொள்வது: நனவின் எல்லைகளை விரிவுபடுத்துவதற்கு மனித எண்ணங்களை நிர்வகிப்பது, உடல் பரிமாணத்திற்கு அப்பால் விண்வெளி பற்றிய ஆழமான புரிதலுக்கு வழிவகுக்கும். விண்வெளி பயணத்தின் வரம்புகளை மனிதர்கள் எவ்வாறு கடக்கலாம் அல்லது தொலைதூர விண்மீன் திரள்களுடன் உறவுகளை ஏற்படுத்தலாம் என்பது இதில் அடங்கும். காலவரையற்ற கருத்துகளை ஆராய்வதற்கான ஒரு கருவியாக கருதப்பட்டது. தெரியாதவற்றை ஆராய்தல்: முடிவிலி, இருண்ட பொருள், பன்முகம் மற்றும் குவாண்டம் உண்மைகள் போன்ற கருத்துகளை புரிந்துகொள்வது கடினம், ஆனால் விஷன் நீலகிரிஸ் மேம்பட்ட சிந்தனை செயல்முறைகள் மூலம் மனிதர்கள் இந்த மர்மங்களை திறக்கலாம் என்று முன்மொழிகிறது. சிந்தனையை நிர்வகிப்பது மனிதகுலத்தை அதன் புரிதலின் வரம்புகளை நீட்டிக்க உதவுகிறது, இது பிரபஞ்சத்துடன் நாம் எவ்வாறு தொடர்பு கொள்கிறோம் என்பதில் முன்னேற்றங்களுக்கு வழிவகுக்கும். எடுத்துக்காட்டு, இடம் மற்றும் நேரத்தை பற்றிய சிக்கலான கணிதக் கருத்துக்கள் அல்லது அறிவியல் கோட்பாடுகள் பெரும்பாலும் கற்பனை சிந்தனையிலிருந்து எழுகின்றன. விஷன் நீலகிரிஸ் இந்த திறனை பயன்படுத்த முற்படுகிறது, தனிநபர்களை உயர்தர சிந்தனையாளர்களாக ஆக்குவதற்கு ஊக்குவிப்பதன் மூலம் அறியப்பட்ட யதார்த்தத்தின் எல்லைகளை தள்ளுகிறது. ஆன்மீக மற்றும் கேலக்டிக் சிந்தனை. மனித சிந்தனையின் விண்மீன் தாக்கம்: விண்மீன் நிலை சிந்தனையை வளர்ப்பதன் மூலம் அண்ட சக்திகளுடன் ஈடுபடுவதற்கு மனித சிந்தனை பூமிக்குரிய கவலைகளை எவ்வாறு மீறுகிறது என்பதை பார்வை ஆராய்கிறது. மனித உணர்வு பிரபஞ்சத்தின் தாளத்துடன் சீரமைக்கப்படும்போது அண்ட உண்மைகளை திறந்து, வேற்று கிரக வாழ்க்கை அல்லது பிற விண்மீன் நிறுவனங்களுடன் எவ்வாறு இணக்கத்தை ஏற்படுத்த முடியும் என்பதை இது ஆராய முயல்கிறது.
உதாரணம், மனிதகுலத்தின் எண்ணங்கள் அண்டம் முழுவதும் எதிரொலிக்கக்கூடிய கூட்டு நனவின் கருத்து, தொலைதூர விண்மீன் திரள்கள் மற்றும் உயிரினங்களை பாதிக்கும் வகையில் சிந்தனையை விரிவுபடுத்தும் விஷன் நீலகிரியின் குறிக்கோளுடன் ஒத்துப்போகிறது. பிரபஞ்சத்தின் மீது செல்வாக்கு செலுத்தும் சிந்தனைகளில் தேர்ச்சி பெறுதல். பரிமாணங்கள் முழுவதும் ஒரே நேரத்தில் தாக்கம். விஷன் நீலகிரிஸ் மனித சிந்தனையை நிர்வகிப்பதை நோக்கமாகக் கொண்டுள்ளது, அது இருத்தலின் பல பரிமாணங்களை பாதிக்கிறது, தனிப்பட்ட, சமூக, உலகளாவிய. சிந்தனையின் மீது தேர்ச்சி பெறுவதன் மூலம், மனிதர்கள் தங்கள் எண்ணங்கள் இடம் மற்றும் நேரம் மட்டுமல்ல, யதார்த்தத்தின் கட்டமைப்பிலும் எவ்வாறு அலைகின்றன என்பதை பார்க்கத் தொடங்கலாம். எடுத்துக்காட்டு, நீலகிரியில் உள்ள ஒவ்வொரு ஹட்டியிலும் ஒரே நேரத்தில் தியான பயிற்சிகள் என்ற கருத்து, மனித சிந்தனையை இயற்கையின் தாளத்துடன் ஒத்திசைத்து, கிரகத்தின் மீதும், ஒருவேளை முழு பிரபஞ்சத்தின் மீதும் தாக்கத்தை ஏற்படுத்தும் நேர்மறை ஆற்றல் அலைகளை உருவாக்கும் முயற்சியாக இருக்கலாம். இயற்கை மற்றும் பிரபஞ்சத்துடன் சிந்தனையை ஒத்திசைத்தல். சிந்தனையில் இயற்கையின் தாக்கம். பார்வை நீலகிரியானது இயற்கையுடன் சிந்தனையை ஒத்திசைக்க ஊக்குவிக்கிறது. மனித எண்ணங்களை இயற்கை உலகத்துடன் சீரமைப்பது விண்வெளி, நேரம் மற்றும் பிற பிரபஞ்ச கொள்கைகளை நன்கு புரிந்துகொள்ள வழிவகுக்கும் என்று நம்புகிறது. பிரபஞ்சத்தின் இயற்கையான ஒழுங்குமுறையுடன் மனிதர்கள் தங்கள் எண்ணங்களை ஒத்திசைத்தால், அவர்கள் அதன் ஆழமான உண்மைகளை அணுக ஆரம்பிக்க முடியும் என்பது கருத்து. எடுத்துக்காட்டு, தியானம் செய்வதன் மூலமும், இயற்கைக்கு நன்றி தெரிவிப்பதன் மூலமும், மனிதர்கள் சிந்தனையின் உயர் பரிமாணங்களை திறக்கலாம், பிரபஞ்சத்தின் செயல்பாடுகளைப் பற்றிய நுண்ணறிவுகளை பெறலாம். சிந்தனை மூலம் மனித திறனை விரிவுபடுத்துதல். மனித ஆற்றலை திறத்தல், தொலைநோக்கு பார்வை, தொலைதூர பார்வை அல்லது பிரபஞ்சத்தை பற்றிய விரிந்த விழிப்புணர்வு உள்ளிட்ட மறைந்திருக்கும் திறன்களை மனித சிந்தனையை அதிகப்படுத்துவது எவ்வாறு திறக்கும் என்பதை விஷன் நீலகிரிஸ் ஆராய்கிறது. எண்ணம் என்னவென்றால், மனிதர்கள் மனரீதியாக ஒழுக்கமாக இருக்கும்போது அசாதாரணமான அறிவாற்றல் திறன்களை அடைய முடியும், இது முன்னர் சாத்தியமற்றதாக கருதப்பட்ட வழிகளில் பிரபஞ்சத்தில் செல்வாக்கு மற்றும் தொடர்பு கொள்ள அனுமதிக்கிறது. உதாரணம், தியானம் மற்றும் மூளை செயல்பாடு பற்றிய அறிவியல் ஆய்வுகள் தீவிர கவனம் அசாதாரண மனநிலைகளுக்கு வழிவகுக்கும் என்று கூறுகின்றன. விஷன் நீலகிரிஸ் இதை மேலும் எடுத்துச் செல்கிறது, சரியான நடைமுறைகள் மூலம், மனித சிந்தனையானது பெரிய உலகளாவிய கொள்கைகளை தாக்கும் திறன் கொண்ட ஒரு பிரபஞ்ச சக்தியாக மாறும் என்று பரிந்துரைக்கிறது. மாற்றத்தின் உலகளாவிய முகவராக கூட்டு மனித சிந்தனை. குழு சிந்தனையின் தாக்கம். ரமேஷ் கக்கனின் பார்வையில் ஒரு முக்கிய கருத்து, கூட்டு மனித சிந்தனை பூமியில் மட்டுமல்ல, பிரபஞ்சம் முழுவதும் ஆழமான தாக்கத்தை ஏற்படுத்தும். முழு மக்களும் நீலகிரி மக்களைப் போல, அமைதி, வளர்ச்சி அல்லது விண்மீன் நல்லிணக்கத்தை வளர்ப்பது போன்ற பொதுவான இலக்கை நோக்கி தங்கள் எண்ணங்களையும் செயல்களையும் செலுத்தினால், இந்த சிந்தனை சக்தி உலகளாவிய மாற்றத்தை உருவாக்க முடியும். எடுத்துக்காட்டு, கூட்டு உலகளாவிய தியான நிகழ்வுகள் குற்ற விகிதங்களை குறைப்பதாகவும், சமூகத்தின் நேர்மறையான விளைவுகளை பாதிக்கும் என்றும் காட்டப்பட்டுள்ளது. மிக பெரிய அளவில், கூட்டு மனித சிந்தனை பிரபஞ்சத்தை ஒத்திசைத்து, விண்மீன் திரள்கள் முழுவதும் எதிர்காலத்தை வடிவமைக்க முடியும் என்று விஷன் நீலகிரிஸ் முன்மொழிகிறது.
உலகளாவிய வாழ்க்கைக்கான மாதிரியை உருவாக்குதல். மற்ற நாகரிகங்களுக்கான முன்மாதிரி. மனித சிந்தனையை அதன் முழு திறனுடன் நிர்வகிப்பதன் மூலம் நீலகிரி மக்களை பூமியில் மட்டுமின்றி பிரபஞ்சம் முழுவதிலும் உள்ள மற்ற நாகரிகங்களுக்கான வாழ்க்கை மாதிரியாக மாற்ற விஷன் நீலகிரி பாடுபடுகிறது. இதில் நெறிமுறை வாழ்க்கை, அறிவுசார் சிறப்பு மற்றும் இயற்கையுடன் இணக்கம் ஆகியவை அடங்கும். இது பிரபஞ்சத்தில் உள்ள பிற உயிரினங்கள் மற்றும் நாகரிகங்கள் வாழ்க்கையை எவ்வாறு அணுகுகின்றன என்பதை பாதிக்கக்கூடிய ஒரு எடுத்துக்காட்டு. நீலகிரி போன்ற நன்கு வளர்ந்த மனித சமுதாயத்தின் சிந்தனை செயல்முறைகள் மற்றும் கலாச்சார நடைமுறைகளிலிருந்து மற்ற நாகரிகங்கள் கற்றுக்கொள்ள முடியும் என்ற கருத்து தொலைநோக்கு பார்வையின் முன்னோக்கிச் சிந்தனை கூறு ஆகும். முடிவுரை. ரமேஷ் கக்கனின் விஷன் நீலகிரிஸ் விண்வெளி, நேரம் மற்றும் பிரபஞ்சத்தின் பிற காலவரையற்ற கருத்துகளை மாற்றியமைக்கக்கூடிய சக்திவாய்ந்த கருவியாக மனித எண்ணங்களை நிர்வகிப்பதற்கான அதிகபட்ச தாக்கத்தை ஆராய முயல்கிறது. மனித நனவை அண்டக் கொள்கைகளுடன் சீரமைக்கும் நடைமுறைகள் மூலம் பிரபஞ்சத்தின் வெளிப்படும் மர்மங்களில் மனிதகுலத்தை ஒரு மையப்பாத்திரமாக மாற்றுவதை நோக்கமாக கொண்டுள்ளது. மனித சிந்தனையைச் செம்மைப்படுத்துவதன் மூலம் தனிநபர்கள் பூமிக்கு அப்பாற்பட்ட பரிமாணங்களுடன் தொடர்பு கொள்ளவும் செல்வாக்கு செலுத்தவும் தொடங்கலாம். இது யதார்த்தத்தின் அண்டத் துணியை பற்றிய பரந்த புரிதலுக்கு பங்களிக்கிறது. நீங்கள் இந்த பார்வையை விரும்பி இந்த வார்த்தையை பரப்ப விரும்பினால் அதை சமூக ஊடகங்களில் பகிர மறக்காதீர்கள். அனைவருக்கும் வாழ்த்துகள். ரமேஷ் கக்கன்.